எங்களுக்கு வந்து ஒரு முப்பது பெண்கள் இருக்காங்க, கஷ்டப்படுற பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கே நாங்கள் தையல் மிஷினாக இருக்கட்டும், ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை அவங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் கேட்டாலும் சரி, பியூட்டிஷியன் கோர்ஸ்னாலும் மொத்தம் பதினஞ்சு விதமான தொழில்கள் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த பதினஞ்சு தொழிலுமே அவங்க இருக்கிற இடத்துக்கே நாங்கள் போய் சொல்லி கொடுத்து அவங்கள உமன் ஆண்டர்பனராக உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்குமே ஒவ்வொரு வருடமும் குறைஞ்சது முந்நூறுக்கு மேற்பட்ட உமன் ஆண்டர்பனரை உருவாக்கிட்டு இருக்கோம். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து மக்கள் கிராமத்து மக்கள் அதிகமான வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இல்லாதவங்களே இப்போ உமன் ஆண்டர்பனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் நம்மக்கிட்ட கேட்டு அதை அடுத்த லோன் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்கிறதுலேருந்து எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் திங்க் என்னென்னா அவங்களுக்கு நாங்கள் மோட்டிவேஷன் அதிகமாக கொடுக்குறோம். அவங்க பேசுகிறாங்க, கிளாஸ்க்கு வர்றாங்க, உட்கார்றாங்க, கற்றுக்கிட்டு போகிறத மட்டும் இல்லாமல் அவங்களோட நிறையா விஷயங்கள்ல நாங்கள் கலந்துரையாடல் கொடுக்குறோம். நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு எய்ம் என்ன அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க மனசில் இருக்க ஆசைகள்லாம் அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, மேம் எங்களுக்கு இதெல்லாம் ஆசையாக இருக்குது, பட் எங்களுக்கு நிறைவேற்றிக்க முடியல அப்படின்றத அவங்க எங்கிட்ட சொல்லும் போது, ஓகே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவங்க பெருசாக நினைக்கிற விஷயங்கள் கூட சின்னது தான். ஆனால் நீங்கள் அதுக்கு எல்லாத்துக்குமே முதல் படிக்கட்டு நீங்கள் ஒரு தொழில் முனைவர் ஆகுறது தான்.